கொத்தடிமைகள், கொத்தடிமைகள், கொத்தடிமைகள் ஒரே வரியில முடிச்சிட்டாரு அண்ணாமலை. உண்மையில் பாராளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள் பதவி ஏற்பதை பார்த்து கொண்டிருந்த தமிழக மக்களுக்கு பேரதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. தமிழகத்தின் நலனை முன்னிறுத்தி தமிழக உரிமைகளை போராடி பெற வேண்டும் என்பதற்காக 40 எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்பினால் அவர்கள் பாராளுமன்ற கேன்டீன்ல போண்டாவும் பஜ்ஜியும் சாப்பிட்டு விட்டு வருவார்கள் என்று ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் கிண்டல் செய்யப்பட்டது போல அவர்கள் கேன்டீன் பக்கமே முடங்கி இருந்தால் கூட பரவாயில்லை என்று தோணும் அளவுக்கு தமிழகத்தின் உரிமைகளை போராடி பெறுவதற்காக பாராளுமன்றத்தில் அதிரடி அரசியல் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தால் ஏதோ ஒரே ஒரு முறை வாக்களித்ததை வைத்து தங்களுடைய மன்னராட்சி வழிமுறைக்கும் சேர்த்து மக்கள் ஆதரவளித்து விட்டார்கள் என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டார்கள். உண்மையில் அதை பார்த்தபோது மக்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலாக இருந்தது. பொதுவாகவே வட இந்தியாவில் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது மரியாதை செலுத்தும் விதமாக ஜெய் ஸ்ரீராம் என்று கூறுவார்கள். அதாவது நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது வணக்கம், குட் மார்னிங் என்று கூறிக்கொள்வது போல வட இந்தியாவில் ஜெய் ஸ்ரீராம் என்று கூறுவார்கள். அதே போலதான் சந்தோஷமாக ஆர்ப்பரிக்கும் சமயத்திலும் ஜெய் ஸ்ரீராம் என்றோ பாரத் மாதா கி ஜெய் என்றோ தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் periyar வாழ்க என்று கூறிய போது ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கமும் சேர்த்தே ஒலித்தது. உண்மையில் அவர்கள் சாதாரணமாக ஒரு வாழ்த்து போல கூறியதை நம்ம ஊர் போராளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ periyar என்ற வார்த்தையை கேட்டவுடன் அதற்கு போட்டியாக ஜெய் ஸ்ரீராம் என்று கூறிவிட்டது போலவும் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்திற்கு சம அளவு எதிர்ப்பாக periyar வாழ்க கோஷம் இந்தியா முழுக்க ஒலிக்கிறது எனவும் பில்டப்ப விட்டாங்க. உண்மையில் கும்மிடி பூண்டியை தாண்டினா periyar யார் என்று கேட்கும் நிலைதான் இருக்கிறது. வரலாற விடுங்க, ஆனாளப்பட்ட பெரியாருக்கே அதுதான் நிலை. தமிழ்நாட்டு மக்களிடம் ஓட்டு வாங்கி பாராளுமன்றத்திற்கு சென்ற இவர்கள் தமிழ்நாடு என்ற வார்த்தையை விட உதயநிதி என்ற வார்த்தையை தான் அதிகம் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு என்ற வார்த்தையை 9 முறைதான் ஒட்டுமொத்த 40 எம்பிக்களும் சேர்ந்து உபயோகப்படுத்தி இருக்காங்க. ஆனா வார்த்தைக்கு வார்த்தை சுயமரியாதை, பகுத்தறிவு என்று உருட்டி கொண்டிருக்கும் இவர்கள் உதயநிதி என்ற பெயரை 12 முறைக்கு மேல பயன்படுத்தி இருக்காங்க. அதுவும் வெறும் உதயநிதி எல்லாம் இல்லை, எங்கள் வருங்காலம் உதயநிதி, தமிழ்நாட்டின் எதிர்காலம் உதயநிதி என்றெல்லாம் அடைமொழியோடு புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த தமிழ்நாடு என்ற வார்த்தை 9 முறை பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதுல 1-2 முறை தமிழ்நாட்டின் எதிர்காலம் உதயநிதி என்று சொல்லும் போது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். எனக்கு ஒரு டவுட்டு, அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சி தானே திமுக. ஆனா 40 எம்பிக்களும் உதயநிதியை குறிப்பிட்டதில் பாதி அளவு தான் அண்ணா என்ற பெயரையே குறிப்பிடுகிறார்கள். அதுவும் பெரியாருக்கு எதிராக கலகம் செய்து அண்ணா உருவாக்கியதுதான் திமுக என்ற கட்சியே. ஆனால் அண்ணா பெயரை விட அதிகமாக periyar பெயரை உச்சரித்திருக்கின்றனர் திமுகவினர். உண்மையில் அண்ணா என்ற அரசியல் தலைவரின் நோக்கத்தில் குறைந்தபட்சம் 1% உறுதியுடன் இன்றைய திமுக இயங்குகிறதா என்றால் அது ஒரு $1 மில்லியன் கேள்வி. காரணம், அவர்கள் எல்லாம் முன்னாள் முதல்வர் மற்றும் இன்னாள் முதல்வர் என்ற வகையறாவில் வந்துவிடுகிறார்கள். ஆனால் இந்த உதயநிதி வாழ்க என்று சொல்லும் அளவுக்கு அவர் என்ன கிழிச்சிட்டாரு என்று கேட்கிறார்கள் பொதுமக்கள். சொல்லப்போனா சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று கூறி பாரத தேசத்தின் பெருவாரியான மக்களின் மனதை புண்படுத்தியவர் தான் இந்த உதயநிதி. அவர் வாழ்க என்ற பாராளுமன்றத்தில் முழங்குவதன் மூலம் ஒட்டுமொத்த இந்து மக்களுக்கு எதிரான அரசியலை தான் இந்த 5 ஆண்டுகளுக்கும் செய்ய போகிறோம் என்பதை சூசகமாக விளக்குகிறார்களா திமுகவினர் என்றும் மக்கள் தங்களுடைய கேள்வியை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை ஒற்றை வரியில் இதை பற்றி விமர்சனம் செய்தது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இது பற்றி அண்ணாமலை அவர்களிடம் கருத்து கேட்கப்பட்ட போது கொத்தடிமைகள் என்று 3 முறை ஏலம் விடுவது போல சொல்லிவிட்டு தாம் பாட்டுக்கு கிளம்பிட்டாரு அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் அரை மணி நேரம் அவர்களை கழுவி ஊற்றி இருந்தால் கூட எவ்வளவு வீரியமாக இருக்குமோ இருக்காதோ தெரியல. ஆனா இது மக்களிடையே போய் சேர்ந்திருக்கு என்ற வார்த்தையில் சந்தேகமே கிடையாது. எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவரும் சொல்ல துணியாத கருத்து அது. அண்ணாமலை அவர்களுடைய பலமே மக்கள் மனதில் இருக்கும் எண்ண ஓட்டத்தை பொதுவெளியில் வைப்பதுதான். கொத்தடிமை என்ற வார்த்தை கடுமையான ஒரு விமர்சனமாக இருந்தாலும் உதயநிதி வாழ்க என்ற முழக்கம் எல்லாம் கொத்தடிமை தளத்தின் வெளிப்பாடாகத்தான் பெரும்பாலான மக்கள் பார்த்தார்கள். அதை சரியான நேரத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார் அண்ணாமலை. இந்த திமுக அரசுக்கு கள்ளக்குறிச்சி விவகாரமே மிகப்பெரிய தலைவலியாக இருந்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை குஷிப்படுத்த வேண்டும் என்ற நினைப்பிலோ என்னவோ இப்படியெல்லாம் முழங்கிவிட்டு வந்தார்கள். ஆனால் இவர்கள் அப்படி செய்ததை தனக்கு சாதகமாக சாமர்த்தியமாக மாற்றிக்கொண்டுள்ளார் அண்ணாமலை.
நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் திமுக எம்பிக்கள் அனைவரும் அது வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
கொத்தடிமைகள், கொத்தடிமைகள்.